Guru peyarchi palan ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி. இனி அடுத்து வரக்கூடிய ஓராண்டு காலகட்டங்கள் மிதுன ராசியில தான் குரு இருக்க போகிறது. ஆக குரு பெயர்ச்சியானது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாத அமைப்பில் நடக்க போகுது. அப்போ இந்த குரு பெயர்ச்சி எந்த ராசி நபர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போகுது இதுக்கு மேற்பட்டு அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் வந்து முதன்மையாக ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அப்படிங்கிற ஒரு கணக்கில் மிதுன ராசிக்கு ஜென்ம குரு, புரியுதுங்களா? ஜென்ம குருவாக இந்த காலகட்டங்கள் நடக்க போகுது மிதுன ராசிக்கு. இதில் ஜென்ம குரு என்பது பாதகாதிபதி குருவாக வரப்போகுதா இல்லை பத்தாம் அதிபதி குருவாக வரப்போகுதா என்பது ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லக்கூடிய அந்த தனிப்பட்ட ராசி பலன் வரும்பொழுது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கடக ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துடன் சம்பந்தப்பட்ட விரய குரு, புரியுதுங்களா? பன்னிரெண்டாம் இடத்துடன் சம்பந்தப்பட்ட விரய குரு. அடுத்தது சிம்ம ராசிக்கு லாப குரு, ஓரளவுக்கு காப்பாற்றக்கூடிய ஒரு லாபத்தை தரக்கூடிய ஒரு லாப குருவாக செயல்பட போகிறது. அடுத்தது கன்னி ராசிக்கு பத்தாம் இட குரு, கர்ம குரு அப்படின்னு சொல்லலாம். கர்ம பலன்களை முன்னிலைப்படுத்தி, கர்மாவை முன்னிலைப்படுத்தி அப்படிங்கிற மாதிரி கர்ம குருவாக செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு குரு வரப்போகுது. துலா ராசிக்கு துலா ராசி நபர்களை பொறுத்தவரை எட்டாம் இடத்துலேருந்து விலகி ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், பாக்கியத்தில் வரக்கூடிய குரு அப்படிங்கிறத எடுத்துங்க. பாக்கிய குரு, பாக்கியஸ்தானத்தில் வரக்கூடிய குரு அப்படிங்கிற ஒரு பலன் துலா ராசிக்கு கிடைக்க போகுது. அடுத்தது விருச்சக ராசிக்கு பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய அஷ்டம குரு, புரியுதுங்களா? பனிரெண்டு வருடத்திற்கு ஒன் டைம் வரக்கூடிய அஷ்டம குருவாக செயல்படக்கூடிய காலகட்டமாக வரப்போகுது. தனுசு ராசிக்கு ராசிநாதன் ஏழாம் இடத்தில், ராசிநாதன் ஏழுல போய் ராசியை பார்க்கக்கூடிய ஒரு கண்டக குரு, கண்டக்குரு, கண்டக விஷயங்களை ஏற்படுத்த அல்லது தரக்கூடிய கண்டக குருவாக இருக்க போகிறது. அது என்ன மாதிரியான கண்டங்களை கொடுக்கும்? பொதுவாக ராசிநாதனாக இருக்கும் பொழுது இந்த கண்டகச்சனிலாம் சொல்லுவோம். ஏழில் இருக்கக்கூடிய கண்டராகு, கண்டகராகு, கண்டங்களை தரக்கூடிய ராகு, பாவகிரகங்கள் தான் அதுக்கு முன்னிலை வரும். சுபகிரகத்துக்கு சில விஷயங்கள் நீங்கள் புரிஞ்சு பக்குவமாக நடக்கும் பட்சத்தில் இந்த கண்டக குருவெல்லாம் வேலை செய்ய போகிறது இல்லை, சரிங்களா? அதற்கு அடுத்த ஒரு உள்ள அர்த்தம் என்னென்னா மாரக குரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ என்ன மாதிரியான ப்ராப்பர் பலன் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு வரும்பொழுது நீங்கள் தே கேட்டு தெரிஞ்சுங்க. இது ஒன்லைன் ஒரு பலன் தான். கண்டக குரு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது. அடுத்தது மகர ராசிக்கு. மகர ராசிக்கு ஆறாம் இடத்தோட சம்பந்தப்படக்கூடிய பகை குரு அப்படிங்கிறது உண்டு. கும்பராசி நபர்களுக்கு ஐந்தாம் இடத்துடன் சம்பந்தப்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட குரு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். மீனராசி நபர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு ஏழரையில் ஜென்ம சனிலாம் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதற்கு சில விஷயங்கள் பக்கபலமாக இருந்தாலோ இல்லை உங்களோட தொய்வு நிலைக்கு சில விஷயங்கள் தூக்கி பிடிப்பதாக இருந்தால் சௌரியமாக இருக்கும். அந்த மாதிரி தன்மையில் இருக்கக்கூடிய மீனராசி நபர்களுக்கு இந்த பெயர்ச்சியானது ஓரளவுக்கு சொத்து சுகத்தை தரக்கூடிய, ஒரு சுகங்களை தரக்கூடிய, இல்லை என்றால் ஒரு பாதுகாப்பை தரக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி அப்படிங்கிற நீங்கள் எடுத்துக்கலாம். மேசராசிக்கு உதவிகளை தரக்கூடிய, உதவிகளை வர வைக்கக்கூடிய, உதவிகளை பெறக்கூடிய ஒரு சகாய அமைப்புகளில் ஒரு பலனை தரக்கூடிய குரு பெயர்ச்சி அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துங்க. ரிஷபராசி நபர்களுக்கு ஜென்ம குரு விலகிய அமைப்பில் இதற்கு மேற்பட்டு தனகுரு இரண்டாம் இடத்துடன் சம்பந்தப்படக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய இந்த குருவானது தனகுரு, குடும்ப குரு, அதற்கு அடுத்த அமைப்பாக வாக்குஸ்தானத்தை மையப்படுத்தி செயல்படக்கூடிய குரு இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதே சமயம் இந்த குருவானவர் ரிஷபராசி நபர்களை பொறுத்தவரை இந்த ரெண்டில் வரக்கூடிய குரு எட்டாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்த போகிறது அப்படிங்கிற விஷயத்த ஒரு பின்புலமாக நீங்கள் மைண்டில் வச்சுட்டு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலனை உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ராசிக்கு வரும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கு சொல்லும்போது தெளிவாக கேட்டுங்க. இந்த அமைப்புகளில் தான் இனி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறு அப்படிங்கிற அந்த காலகட்டத்துக்கு குரு பெயர்ச்சியானது ஒவ்வொரு ராசிக்கு பலனை தரப்போகுது. பொதுவாக ஒரு விஷயத்தை இப்போ தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கணும். வருஷா வருஷம் குரு பெயர்ச்சியெல்லாம் நடக்கும், எல்லா விஷயங்களும் நடக்கும். சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சியெல்லாம். இதில் அந்த ராசிக்கு கெடுதல், இந்த ராசிக்கு நன்மை, இந்த ராசிக்கு கெடுதல், அந்த ராசிக்கு நன்மை எல்லாம் மாறி மாறி வரும். இதற்கு பரிகாரம் பண்ணி கோயிலுக்கு போய் ஆன்மீக ரீதியில் பரிகாரங்கள் பண்ணுவது எல்லாமே மன திருப்திக்காக மட்டுமே. அதர்வைஸ் பண்ணக்கூடிய பரிகாரத்தின் மூலியமாக ஏதேனும் ஒரு விதத்தில் தற்காப்பு கலை யாராச்சும் வந்து காப்பாற்றிடுவாங்களா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் எடுபடாது.
புரியுதுங்களா? நான் என் ராசிக்கு பிரச்சனை அதனால போய் பண்ணிட்டேன், இனிமேலுக்கு காப்பாற்றிடலாம். ஒரு நாளைக்கு பயிற்சி ஆகிற அன்னைக்கு போய் பண்ணுவீங்க. மறாத நாள் ஒவ்வொரு நாளும் இன்ச்சு பை இன்ச்சாக அந்த கிரகங்கள் நகர்ந்துக்கிட்டே இருக்கும். அதற்கான பலனை நீங்கள் பண்ணினாலும் பண்ணாவிட்டாலும் அனுபவித்தே ஆக வேண்டும். அதை ஏற்றுக்கொள்ள முடியாதான் இருக்கும். ஸோ பண்ணுவதனால் நமக்கு ஏதாச்சும் ஒரு பாதுகாப்பு கவசம் கிடைக்குமா என்றால் அப்படிலாம் கிடைக்காது. ஸோ கிரகங்கள் ரீதியாக, ஜோதிட ரீதியாக, திருக்கணித பஞ்சாங்க ரீதியாக நீங்கள் ஒரு நாலேஜுடன் செயல்படும் பட்சத்தில் சில விஷயங்கள்லேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். பல விஷயங்களில் மாட்டிக்காமல் இருக்க முடியும். இதுதான்.